Sumanthiran அவர்கள் வந்து சென்றவர் தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறார். காரணம், சுமந்திரனுக்கு அதிகமான எதிர்ப்புகள் ஐநாவிலே கிளம்பி இருப்பதால் தமிழர்கள் மத்தியிலே தெருவிலே கண்டு கூட கூக்காட்டுகிறார்கள். வடக்கு கிழக்கு இவர்களால் இணைக்கப்பட போவதும் இல்லை. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நிச்சயமாக இலங்கையிலே வாழ்நாளிலே அது நிறைவேற்ற முடியாது, யார் வந்தாலும் முடியாது. அதற்கு இட்டுக்கட்டையாக முட்டுக்கட்டையாக தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் என்று எல்லோரும் பல பக்கமாக நின்று அட்ராக்ட் பண்ணுகிறார்கள். போர்க்குற்றம் நடைபெற்றிருக்கிறது, அதற்கு உலக விசாரணை தேவை. போர்க்குற்றம் செய்தார்கள் என்று தண்டனை வாங்கி கொடுக்க இலங்கை அரசும் முன்வராது, அதற்கு ஆமோதிக்காது, இவர்களாலும் முடியாது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி, ஐநாவுக்கு படையெடுக்கும் இலங்கை தமிழ் அரசியல்வாதிகள் எதற்காக செல்கிறார்கள் ஐநாவிற்கு? ஆம், நாங்கள் இந்த போர் நடைபெறத் தொடங்கிய நாட்கள் தொடக்கம் நாள் தொடக்கம் இப்பொழுது வரைக்கும் ஐநாவிற்கு தமிழ் அரசியல்வாதிகள் வருகிறார்கள், போகிறார்கள். தமிழ் மக்களுடைய உரிமைகளை பற்றி பேசுகிறார்கள், போர்க்குற்றத்தை பற்றி பேசுகிறார்கள், தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை பற்றி பேசுகிறார்கள். இப்படி பல விடயங்கள் பலர் வந்து பேசி சென்றிருக்கிறார்கள், பலர் களைத்து விட்டு விட்டார்கள். ஆனால் இப்பொழுது களைக்காமலும் அனந்தி அவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள், அல்லது அவர் பாரிஸ் நகரில் நின்றிருக்கிறார்கள். மற்றும் அர்ச்சுனா அவர்கள் பாரிஸ் நகரிலே நின்றிருக்கிறார். நாளை அல்லது நாளை நாளை மறுதினம் திங்கட்கிழமை ஐநாவிலே தான் மக்களுக்கு தமிழ் மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கப் போவேன் போகின்றேன், உண்மையெல்லாம் கக்கப் போகின்றேன், உங்களை பற்றி காட்டி கொடுக்கப் போகின்றேன் என்று அவர் ஒரு பக்கம் வந்து நிற்க வந்து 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 நின்று கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கிழமைக்கு முன்பாக ஜெனீவாவிலே கேம்படித்து அங்கே நின்று அந்த அமர்வுகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து ஒரு சிலர், அதாவது செம்மணி புதைக்குழி விவராக விவகாரத்தில் அந்த அணையா விளக்கை பொறுப்பாக நின்று நடத்திய அந்த அம்மையார், அப்படி பலர், மற்றும் பிரித்தானியாவிலிருந்து யூகேயிலிருந்து பலர், அதாவது தமிழ் ஈழத் தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விட அனைவருடைய பிரதானமான கருத்து, போர்க்குற்றம் நடைபெற்றிருக்கிறது, அதற்கு உலக விசாரணை தேவை, உலக நாடு தலையிட்டு உலக நாட்டு வேறு நாடுகளினுடைய தலைமையோடு அது விசாரிக்கப்பட வேண்டும், நீதி தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அந்த கருவாக இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே உற்று நோக்கி பார்க்க வேண்டும். ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது தடவை வந்து போக போயிருக்கலாம். எங்களுடைய எண்ணிக்கையின்படி பார்ப்பதாக இருந்தால் ஐம்பது தடவை கிட்டத்தட்ட வந்து போயிருக்கலாம்.
அதே போல அர்ஜுனா அவர்கள் கன்னி பயணம் அவர் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறார். அவர் தொடருவார் அல்லது தொடரமாட்டார் என்பது நாங்கள் அடுத்தடுத்த அவருடைய நகர்வுகளிலேயும் அவருடைய யாரோடு கூட்டு சேரப்போகின்றார், யாரோடு நாமளோட அரசியல் புரசலாக பேசப்படுகிறது, நாமல் தன்னுடைய விரோதி என்றும் கூறியிருக்கிறார். இது நாங்கள் நகர்வுகளை வைத்துத்தான் நாங்கள் பார்க்க முடியும். எடுத்த எடுப்பிலே அவர் மீதும் குற்றம் சுமத்த முடியாது. அந்த வகையிலே சுமந்திரன் அவர்கள் வந்து சென்றவர் தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறார். காரணம், சுமந்திரனுக்கு அதிகமான எதிர்ப்புகள் ஐநாவிலே கிளம்பியிருப்பதால் தமிழர்கள் மத்தியிலே தெருவிலே கண்டு கூட கூக்காட்டுகிறார்கள், கூக்குரல் இருக்கிறார்கள். அவரை சென்று அவர் நடாத்துகின்ற ஒரு சில பாரிசிலாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், சுவிஸாக இருக்கட்டும், சென்று அவர் பொதுவாக நடத்துகின்ற அந்த ஒன்று கூடல்களை குழப்புவதில் ஒரு காடைக்குழு இருக்கிறது. அது அந்த காடைக்குழு உண்மையை பொறுத்தவரையிலே சுமந்திரன் அவர்கள் மீது காழ்ப்புணர்வோடோ அல்லது மக்கள் மீது நன்மைக்கு அல்லது மக்கள் மீது பற்றோ அல்லது இயக்கத்தின் மீது பற்றோ அல்லது தலைவர் மீது பற்றோ என்பதல்ல, செய்ய வேண்டும் என்பதற்காக வம்பன்களினால் ஒரு சில காடையர்களினால், அதாவது தமிழ் மக்கள் சுவிஸிலே இருக்கின்ற தமிழ் மக்களால் ஒதுக்கப்பட்ட காடையர்களினால் தாங்கள் தான் இயக்கம், தாங்கள் தான் எல்லாம், தாங்கள் தான் தலைவர், தாங்கள் தான் மேதகு என்ற போர்வையிலே ஒரு மாதத்துக்கு இயங்குவார்கள். அடுத்த மாதத்துக்கு வேறு எங்கேயோ இருப்பார்கள், அல்லது மது போதையில் அல்லது போதை வஸ்து போதையில் இருப்பார்கள். அவர்கள்தான் சுமந்திரனை எதிர்ப்பவர்களும். அதே வேளையிலே ஒரு சிலர் சிறிதரனையோ அல்லது முக்கியமாக சாணக்கியன் அவர்களையோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கஜேந்திரன் அவர்களையோ ஆதரிப்பவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டிலே இருந்து கொண்டு நாங்கள் தான் புலி, நாங்கள் தான் இயக்கம், நாங்கள் தான் தமிழ் மீட்பாளர் என்று கூறுகின்றவர்களில், அதாவது கூறி அரசியல் நடாத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்துகின்ற இப்படி கூறிய நடாத்துகின்றவர்கள் நூற்றுக்கு நூறு வீதமானவர்கள் தன்னலவாதிகளும் பிழைப்புவாதிகளும், வெறும் பகட்டுக்கும் பெயருக்கும் தங்களுக்கு ஒரு விலாசத்துக்காக தங்களுக்கு ஒரு பகட்டு பெயரை எடுப்பதற்காக ஒரு வருடம் இருப்பார்கள். அடுத்த வருடம் திருமணமாகும், குழந்தை குட்டியோடு செட்டில் ஆகி விடுவார்கள், அல்லது ஏதோ ஒரு கோயில் நிர்வாகத்தில் இணைந்து விடுவார்கள். இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் ஒரு புறம் இருக்க, இவர்களின் தாக்கத்தை பொறுக்க முடியாமல் சுமந்திரன் அவர்கள் நின்று விட்டார்கள். தொடர்ந்தும் கஜேந்திரகுமார் அவர்களும் வந்து சென்றிருக்கிறார்கள். கஜேந்திரகுமார் வந்து சென்ற பொழுது பெரிய ஒரு அதாவது தமிழ் தேசிய பற்றாளர்களால் பெரிய ஒரு ஒரு கெட்ட பெயர் சுமையை சுமந்து சென்றிருக்கிறார். காரணம், அவர் வந்து என்பிபி கட்சியோடு இணைந்து சில சில அமர்வுகளிலே அமர்ந்ததாகவும் சில சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் புகைப்படத்தையும் போட்டு அவர்களை ஒரு துரோகியாக்கி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் சைக்கிள் கட்சியையும் வாழ்த்தியவர்கள் தூற்றுகின்ற அளவிற்கு இங்கே வந்து சென்றிருக்கிறார். இப்படி பல வகையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம், இவர்கள் அனைவரும் உண்மையிலே தமிழ் மக்களுடைய நன்மைக்காகவோ அல்லது தமிழ் மக்களுடைய ஒரு சுபீட்சத்துக்காகவோ தமிழ் மக்களுடைய மீட்புக்காகவோ வரவில்லை. அவர்களுடைய வரலாம் ஒரு பத்து வீதம் அதை வியாபாரமாக அல்லது இருபத்தைந்து வீதம் வியாபாரமாக அதை வைத்து மூலதனமாக விசா எடுத்து ஐநாவுக்கு வந்துவிட்டு அவர்களுடைய ஆகெந்தா தங்களுடைய பையை நிரப்புவதற்கு தங்களுடைய ஆதரவாளர்களை நேரே கண்டு தங்களுடைய பஞ்சங்களை கூறி அவர்களிடத்தில் பணம் கறப்பதற்கும் பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் தங்களுடைய கட்சி செலவிற்கும் தங்களுடைய தேவையற்ற செலவுகளுக்கும் தங்களுடைய பலானா பலானா செலவுகளுக்கும் தங்களுடைய மது அருந்துவதற்கும் தங்களுடைய வாகனம் ஓட்டுவதற்கும் தங்களுடைய லீசிங் கட்டுவது இப்படி பல விடயத்திற்கு பணம் தண்டுவதற்காகத்தான் அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், என அர்ச்சுனாவாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், கஜேந்திர சாணக்கியனாக இருக்கட்டும், அவரவருடைய ஆதரவாளர்களிடத்தில் வந்து ஏன் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஆட்களாக இருக்கட்டும், அனைவரும் வந்து தங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கும் கட்சி அல்லது கட்சி ஒரு தேர்தலில் நிற்பதற்கும் தேர்தல் செலவுக்கு இப்படி மற்றவர்களுடைய தங்களுடைய ஆதரவாளர்களிடத்தில் பணத்தை கறப்பதற்கும் பிச்சை எடுப்பதற்காகத்தான் இங்கே வந்து செல்கிறார்கள் தவிர இவர்கள் இங்கே வந்து ஐக்கிய நாடு சபையிலே பேசியோ அல்லது இங்கே வந்து சந்திப்பவர்களாலேயோ இங்கே ஈழத்தமிழர்களுக்கு இலங்கையிலே உலகளாவிய ரீதியிலே வசதியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதுவும் செய்ய தேவையில்லை. அவர்கள் ஒரு வரையறையிடையே அவர்கள் எங்கேயோ செட்டில் ஆகி இருக்கிறார்கள். இருந்தாலும் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வறுமை கோட்டிலே கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, போரினால் பாதிக்கப்பட்ட, அந்த போரிலே நின்று அடிபட்ட முன்னாள் போராளிகள் அல்லது மாவீரர்கள், இவர்கள் யாருக்குமே இவர்களால் இவர்கள் வருவதால் எந்தவித பிரயோசனமும் இல்லை. வடக்கு கிழக்கு இவர்களால் இணைக்கப்பட போவதும் இல்லை. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நிச்சயமாக இலங்கையிலே வாழ்நாளிலே அது நிறைவேற்ற முடியாது. யார் வந்தாலும் முடியாது. அதற்கு இட்டுக்கட்டையாக முட்டுக்கட்டையாக தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் என்று எல்லோரும் பல பக்கமாக நின்று அட்ராக்ட் பண்ணுகிறார்கள். அதே வேளையிலே இவர்களால் போர்க்குற்ற விசாரணை, போர்க்குற்றத்திற்கு யார் குற்றம் செய்தார்களோ அது இயக்கமாக இருக்கட்டும், ஆமியாக இருக்கட்டும், ஆமியில இருந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது ஆமி இயக்கத்திலே இருந்து பிரிந்து போன கருணா பிள்ளையானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்களுக்கு போர்க்குற்றத்திற்கு போர்க்குற்றம் செய்தார்கள் என்று தண்டனை வாங்கி கொடுக்க இலங்கை அரசும் முன்வராது, அதற்கு ஆமோதிக்காது, இவர்களாலும் முடியாது. இவர்கள் நினைத்தாலும் அது நிச்சயமாக முடியாது. இவர்கள் இந்த சாட்டுப்போக்கில் வந்து மற்றவர்களை பொய் சொல்லி அவர்களை ஏமாத்தி இங்கே உள்ளவர்களிடத்தில் பணத்தை கறந்து செல்வதற்காகத்தான் இவர்கள் வந்து செல்கின்றார்களே தவிர ஒரு இருபத்தைந்து வீதம் அதுவும் தன்னலத்தோடு இந்த பொதுநல விடயங்களை பேசிக் கொள்கிறார்கள். ஒரே கரகரத்த பழைய ரெக்கார்டை போட்டு கரகரத்தது போன்று பழைய விடயத்தையும் பழைய பாடல்களையும் போட்டு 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 பழைய பல்லவியத்தான் வந்து வாசித்து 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 அதை சில சில வார்த்தைகளை மாற்றி வாசித்து இவர்கள் தங்களுடைய பண தண்டலுக்காகத்தான் இங்கே வந்து செல்கிறார்களே தவிர, நிச்சயமாக இவர்களால் இந்த ஐநாவிலே வந்து பேசுவதோ அல்லது இங்கே அறிக்கை கொடுப்பதோ இங்கே வந்து ஒன்று கூட இதனால் அங்கே இருக்கின்ற இலங்கையிலே இருக்கின்ற வறுமை கோட்டின் கீழ் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ போராளிகளுக்கோ எந்தவித பிரயோசனம் இல்லை என்பதை ஆணித்தரமாக Lanka four ஊடகம் எழுதி வைத்து ஆணி அறைந்தால் போல் கூற விரும்புகிறது. யதார்த்தம் உள்ளவன் எடுத்துக்கொள்வான், யதார்த்தம் இல்லாதவன் அப்படியே பின்னால் சென்று மடிந்து தன்னுடைய குடும்பம் பிள்ளைகளையும் தெருவிலே விட்டு தானும் அழிந்து போவான். இந்த நேரத்திற்கு இந்த கட்சிகளின் பின்னாலும் அரசியல்வாதிகளின் பின்னாலும் நிற்கின்ற நேரத்திற்கு நீங்கள் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை மும்மொழி கல்வியை கற்பித்து மும்மொழி கல்வியினூடாக இலங்கை தமிழ் பகுதியை மாத்திரமல்ல, இலங்கையை மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே உலகத்தையே நீங்கள் கட்டியாள முடியும், உலகத்தையே நீங்கள் உங்கள் நாடாக்க முடியும் என்று Lanka four ஊடகம் உறுதி கூறுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.